எல்லாருக்கும் Padma Kumari sinehithi சேனல்லேருந்து என்னுடைய மாலை நேர வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தரத்தை சித்தரத்தை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்தரத்தை செடியை ஏன் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை செ சித்தரத்தை செடியிலேருந்து நாம் வந்து இன்றைக்கி கஷாயம் பண்ண போகிறோம். அதுக்காக நான் கொஞ்சம் லீஃப் எடுக்க வந்தேன். ஸோ லீஃப் எடுக்க வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூக்களை பார்த்துட்டோம். இந்த பூக்களை நம்ம தனியாக எடுத்து வச்சு உங்களுக்கு வீடியோ மூலம் காமிக்கலாம் அப்படின்றதுக்காகவும் தான் மேலே வந்தேன் நான். பாருங்கள், என்னுடைய சித்திரத்தை செடியினுடைய அழகை பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் வெயில் அவ்வளோ வெயில் அடிக்குது, எல்லா செடியும் காஞ்சி போகக்கூடிய இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா என்னுடைய சித்திரத்தை செடிகளுடைய பூக்களை பார்க்க எவ்வளவு ரம்மியமாக அழகாக இருக்குது பாருங்கள். சரியான வாசனை பாருங்கள். வாசனை எங்கேருந்துடா வருது? செடிக்கிட்ட வந்தாலுமே நல்லா மணம் வரும் பாருங்கள். சித்திரத்தினுடைய மணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வீசும். அது சம்பங்கி பூவை மாதிரி இது ஒரு சம்பங்கி, செண்பகம், இந்த சித்திரத்தை இதெல்லாம் ரொம்ப வாசனை மிகுந்த பூக்கள் பாருங்கள். அப்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அழகாக இருக்காங்க. ஒயிட் மாதிரி கூட இல்லை, நல்ல பியூர் ஒயிட் கிடையாது, லைட் பிங்கு. அதனுடைய கோடுகளெல்லாம் வரிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக, ரொம்ப ரெட்டிஷும் இல்லை ப்ரௌனும் இல்லை, அந்த மாதிரி கலராக ரொம்ப வாசனையாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்களை பார்க்குறதுக்காக தான் வந்தோம். நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நான் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு செடிகள் எனக்கு வந்திருக்கு. ஒன்று வந்து சித்திரத்தை, ஒன்று வந்து வசம்பு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு ரெண்டுமே சித்திரத்தையே தான் வந்திருக்கு. ஸோ ஒரு சந்தேகம் இருந்ததுனால நான் வந்து இந்த வீடியோவை வந்து போடலை. இது வளர்ந்து வரும்போது பார்த்ததுக்கப்புறமா ரெண்டுமே சித்திரத்தை தான் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா சித்திரத்தினுடைய சித்திரத்தை வந்து நான் ரெகுலராக வந்து நான் வந்து இருமலுக்கு பயன்படுத்தக்கூடிய, சளி இருமலுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தான். ஸோ அதனால் எனக்கு லீஃப் வந்து தேவை. எனக்கு அந்த இது வந்து வேர் வந்து வே வாங்கணும். இஞ்சி மாதிரி இருக்கும். இது இஞ்சி இனத்தை சேர்ந்த ஒரு தாவரம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே வெயில் காலங்களில் நமக்கு நல்லாவே வளருது. மழையிலையுமே இது பாதிப்பு இல்லாமல் வளருது. அதனால் எல்லாருமே உங்கள் மொட்டை மாடிகளில் அழகாக, மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டினுடைய பின்பகுதிகளில் கூட இதை வந்து வச்சு வளர்க்கலாம். எந்த பூச்சிகளும் இந்த செடிகள் இருந்தால் வீட்டுக்கு வராது. அப்போது வசம்பும் அப்படி தான், இந்த சித்திரத்தையும் அப்படி தான் எல்லார் வீடுகள்லையும் வாங்கி வச்சு வளர்த்துட்டு வாங்க. இப்போ நமக்கு ஒரு நல்ல சுகந்த வாசனை, ஒரு அதாவது என்ன சொல்லுவோம், நல்ல சூப்பரான ஒரு மனம் அடிக்கும் இல்லையா, அப்படி ஒரு மனம் பாருங்கள். சந்தனத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வாசனை மாதிரி சித்திரத்தை லீஃப்ல இருந்தும் அவ்வளோ ஒரு மனம். இது மாத்திரம் இல்லாமல் இந்த லீஃபை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு வெந்நீரில் போட்டு வச்சுட்டீங்க, நைட்டுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேன் போட்டுட்டு நீங்கள் ஏசி போட்டாலும் ஃபேன் போட்டாலும் நீங்கள் அந்த ரூமில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதனுடைய அந்த வெந்நீரில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்டில் வந்து வாசனைகள் வந்து நமக்கு வந்து ரூம் பூராவுமே நமக்கு வாசனை அடிக்கும். இந்த வாசனைகள் வந்து ரொம்ப ஒரு ஆரோமா சொல்லுவாங்க இல்லையா, நல்ல ஒரு நமக்கு ஒரு மூலிகை வாசம் இது. உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல தூக்கம் வரும். ரெண்டாவது வந்து இந்த மூலிகையினுடைய வாசத்தில் நமக்கு சளி எதுவும் பிடிக்கவே பிடிக்காது. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போய் கஷாயம் தான் பண்ண போகிறோம் பாருங்கள். அதுக்கு நான் கொஞ்சம் லீஃப் வந்து கிள்ளிக்கிறேன். நம்ம கொஞ்சம் லீஃப் இதை வந்து கிள்ளிக்கலாம். ஈழை இருக்கு இல்லையா, ஈழை, கபம், நெஞ்சுச்சளி, மார்ச்சளி. அதான் நெஞ்சுச்சளினா மார் மார் மார்ச்சளி சொல்லுவாங்க நிறைய பேர் இல்லையா. குழந்தைகளுக்கு வரக்கூடிய கக்குவான் இருமல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அது மாதிரி வந்து நிறைய பேருக்கு குரல் வந்து ரொம்ப கெட்டு போயிருக்கும். பாடல் பாடுறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, பாட்டு பாடுறவங்க, அவங்களுக்கு வந்து குரல் வந்து சரியாக இல்லை, கரகரப்பாயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி லீஃபெல்லாம் நம்ம கட் பண்ணி நம்ம சிசர் எடுத்துகிட்டு வந்து இதை கட் பண்ணலாம். நம்ம பாருங்கள், எனக்கு ஒரு கை வச்சு கட் பண்ணணும் அப்படின்றதுனால தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் சிசர் எடுத்துகிட்டு வரவே இல்லை. என்னுடைய மல்லிப்பூக்கள் பார்த்தீங்களா, நிறைய பூக்கள் பூத்துட்ருக்கு. ஒரு செடியில் அவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா நாம் இப்போ இந்த லீஃபை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்க. பார்த்தீங்களா, போதும். நமக்கு நமக்கு தேவையான லீஃப் வந்து கிடச்சிடுச்சு. இப்போ நாம் இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கஷாயம் வைக்க போகிறோம். கஷாயம் வந்து சளி ரொம்ப இருக்கிறதுனால கஷாயம், ஏன்னா வந்து கேழ்வரகு கூழெல்லாம் நான் குடிச்சுட்டு இருக்கிறேன், அதனால் வந்து ரொம்ப சளியாயிடுச்சு எனக்கு. அதனால் வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து கஷாயம் வைக்க போகிறேன். நம்ம அப்படியே மொட்டை மாடியிலேருந்து கீழே இறங்கிடலாம். பார்த்தீங்க இல்லையா, இப்போ இந்த சித்திரத்தை செடியை பார்த்துருக்கீங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். நீங்களும் வாங்கி வச்சுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது வந்து சளிக்கு ரொம்ப முக்கியமானது, தேவையானது தான். இதனுடைய அந்த அடியில் இருக்கக்கூடிய வேர் இருக்கு இல்லையா, இஞ்சி மாதிரி தான் இருக்கும். அதையும் நாம் எடுத்து இன்னொரு நாளைக்கு நான் அதை எடுத்து உங்களுக்கு கஷாயம் பண்ணி காமிக்கிறேன். இன்றைக்கி நான் லீஃப் தான் எடுக்க வந்தேன். எடுக்க வந்த உடனே சரி யோசித்தேன், நம்மளுடைய வியூவர்ஸுக்கு இந்த செடியை காமிக்கலாம், எல்லாருமே வந்து இந்த செடியை வாங்கி அவங்க வீடுகளில் வச்சு பயன்படுத்துவாங்க, இதனுடைய பூக்களும் ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ பூக்களுக்காகவும் இலைகளுக்காகவும் அந்த வேருக்காகவும் நாம் வந்து இதை வந்து பயன்படுத்தலாம், வாசனைக்காக பயன்படுத்தலாம். ரெண்டாவது வீட்டில் வந்து இதை வந்து வெந்நீரில் போட்டு வச்சோம் அப்படின்னா வீடு முழுக்க ஒரு பயங்கரமான சூப்பரான ஒரு வாசனை நமக்கு கிடைக்கும். பூச்சிகள் ஏதாவது இருந்தால் கூட அதை வந்து நம்ம வீட்டுக்கு வரவிடாது.